விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். இன்று 2024ஆம் ஆண்டிற்கான ஜூலை 11 வியாழக்கிழமை. இன்று விருச்சிக ராசிக்கான ராசி பலன். அதனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு பொருளை எங்கு சென்றாலும் உங்களுடனே வைத்திருக்க வேண்டிய தேவையானது உங்களுக்கு இந்த நாளில் இருக்கின்றது. இந்த ஜூலை 11ஆனது ஆனி அபிஷேக உத்திர அபிஷேக நாளாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சனி வக்ர பயிற்சியாகவும் இருக்கின்றது. சனி வக்ர பயிற்சி 12 ராசிகளுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சனி வக்ர பயிற்சியின் போது உங்களுக்கு இன்று ஜூலை 11ஆம் தேதியான வியாழக்கிழமையில் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தோம் என்றால், உங்களுடைய வாயால் நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு நீங்களே வாங்கிக் கொள்வீர்கள் என்பது போலத்தான் உள்ளது. அதாவது இன்று நீங்கள் யாரிடம் பேசினாலும் இந்த ஒரு பொருளை உங்களுடனே வைத்திருங்கள். வைத்திருந்து இதனை வைத்து நீங்கள் பேசுவதன் மூலம் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகள் தீர வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு சக்தி வாய்ந்த பொருள் எப்பொழுதும் உங்களுடனே உங்களுடைய சட்டை பையிலோ அல்லது பேண்ட் பாக்கெட் பையிலோ நீங்கள் வைத்திருக்கின்ற ஹேண்ட் பேக்கிலோ நீங்கள் வைத்திருக்க வேண்டும். இந்த ஒரு பொருளில் அவ்வளவு சக்தியானது இருக்கின்றது. இந்த ஒரு பொருளை நீங்கள் முதலில் காலையில் எழுந்து கொள்ள வேண்டும். எழுந்துவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினையுங்கள். நினைத்து இந்த ஒரு பொருளை எடுத்து பூஜை அறையில் வைத்து சாமியெல்லாம் கும்பிட்டு கொண்டு அதில் சந்தனம் குங்குமத்தையும் நீங்கள் இட்டுவிட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் இந்த ஒரு பொருளை உங்களுடனே இருக்கும்படி நீங்கள் வையுங்கள். நீங்கள் பூஜை அறையில் காலையில் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யும் பொழுது சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். சுத்தபத்தமாக இருந்துவிட்டு அதற்கு பின்புதான் நீங்கள் இந்த ஒரு பொருளை தொட வேண்டும். அது எந்த சக்தி வாய்ந்த பொருள் என்று காணும் முன்பு நம்முடைய ஜோதிட சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் தவறாமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். நீங்கள் இந்த வியாழக்கிழமையில் உங்களுடனே வைத்திருக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பொருள் என்னவென்றால் எலுமிச்சை பழம். சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்களுடனே நீங்கள் காலையில் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து வைத்துவிட்டு அதற்கு பின்பு நீங்கள் இரவு முடிந்து அடுத்த நாள் காலை வந்தவுடன் நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலோ அல்லது ஏரி குளங்களுக்கோ சென்று உங்களுடைய தலையை சுற்றி நீங்கள் வீசிவிட வேண்டும். இதனை மட்டும் நீங்கள் இந்த வியாழக்கிழமை முடிவதற்கு முன்பு இந்த ஒரு வீடியோவை எப்பொழுது பார்த்தாலும் இதனை மட்டும் நீங்கள் செய்து விடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வர இருக்கும் பாதி பிரச்சனைகள் தீரும். நீங்கள் இந்த ஒரு நாளில் யாரிடமும் பேசாமல் இருப்பது என்பது மிகவும் நல்லது. தேவையில்லாமல் நாம் எப்பொழுதும் பேசுவது போல் இந்த ஒரு நாளில் நாம் பேசி வந்தோம் என்றால் நம்மளுடைய வாயால் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது எழுமாம். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் யாரிடமும் பேச வேண்டாம். முடிந்தவரை மௌனமாக இருங்கள். எதை கேட்டாலும் தலையை ஆட்டி அசைத்து நீங்கள் பதிலை கூறி விலகுங்கள். இல்லை என்றால் நீங்கள் உங்களுக்கு பிடித்த நபரோ விரும்பிய நபரோ அவரிடம் கூட உங்களுக்கு சண்டை இடுவதற்கும் உங்களை விட்டு விலகுவதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. எனவே இன்று நீங்கள் எலுமிச்சம்பழத்தை உங்களுடனே வைத்திருங்கள். இன்று உங்களுக்கு பிடித்தகரமான நிறமாக கருதப்படுவது வெள்ளை. வெள்ளை நிறத்தை உங்களுடனே, வெள்ளை நிற ஆடையையோ அல்லது வெள்ளை நிற பொருளையோ நீங்கள் உங்களுடனே வைத்திருங்கள். இந்த ஒரு நாளானது உங்களுக்கு ஏற்ற நாளாக அமையும். உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளும் தீரும். மறக்காமல் நமது ஜோதிட சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்களுக்கு தெரிந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு பொருளை அவர்களுடனே வைத்திருக்க கூறுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.